9வது நாள் போராட்டம். 9வது நாள் போராட்டம். காட்டுநாயக்கன் சான்றிதழ் கேட்டு தொடர் முழக்க போராட்டம். கண்டுக்கல, கண்டுக்கல, கல்வித்துறை கண்டுக்கல, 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 ஆசிரியர்கள் கண்டுக்கல, ஆசிரியர்கள் கண்டுக்கல, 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 தமிழக அரசு கண்டுக்கல, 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 மாவட்ட நிர்வாகம் கண்டுக்கல, வெட்கக்கேடு, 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 மானக்கேடு, பள்ளி மாணவிகள் கண்டிக்கின்றோம், கல்வித்துறையை கண்டிக்கின்றோம். ஏன் என்று கேட்கல, ஏன் என்று கேட்கல, அநியாயம், அநியாயம், வழங்கிடு, வழங்கிடு, ஜாதி சான்றிதழ் வழங்கிடு, ஜாதி சான்றிதழ் வழங்காவிட்டால்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் காட்டுநாயக்கன் சத்தியமூர்த்தி நகர் பரவ செகண்ட் பிட் அந்த ஊரில் இருக்கிறோம். அரசு மேல்நிலை சமூகத்தில் படிக்கிறாங்க. அங்கே அந்த ஸ்கூலில் நேற்று டிசி புறக்கணி போராட்டம் செஞ்சோம். 8ஆம் நாள், இன்னைக்கு 9ஆம் நாள்.
மேல்நிலைப் பள்ளியில் 11வது படிக்கிற மாணவ மாணவிகள், 12வது படிக்கிற மாணவ மாணவிகள் சேர்ந்து அவங்களுடைய சொந்த சுய விருப்பத்தில் தான் வந்து டிசி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏன்னா அவங்க சர்டிஃபிகேட் சில பேர் வச்சிருக்காங்க. ஆன்லைன் கியூர் போர்டு சர்டிஃபிகேட் கேட்குறாங்க ஹெட்மாஸ்டர். அவங்களுக்கு ஒரு இது வந்திருக்கான், அதில் வந்து ஸ்காலர்ஷிப் எல்லாம் ஏறுமா, அது இல்லைன்னா ஏறாதான். அப்போ அதுக்கும் நாங்கள் முறையீடு செஞ்சோம். இந்த வருவாய் கோட்டாட்சியர் எதுக்குமே செவிசாக்காம அது அப்படியே ரிஜெக்டட் பண்ணுறாங்க. அதாவது அப்பா அம்மாவுக்கு இருக்கு, பிள்ளைக்கு இருக்கு, இருந்தும் கூட ஆன்லைன் கியூர் போர்டு சர்டிஃபிகேட் கூட அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எல்லா மெய்த்தன்மை இருந்தும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி புது சர்டிஃபிகேட்டுக்கும் ஆன்லைன் அதை அது பதிவு பண்ணால் அதுவும் கேன்சல் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறப்ப நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பிள்ளைகளை இந்த மாதிரி அவங்க கேட்டு வற்புறுத்தி எங்களை அழுகுறாங்க. அவங்க மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சலாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ ஸ்கூலுக்கு டிசி வாங்கிட்டு எங்கள் ஸ்கூலோ தொழிலானா காட்டுக்கு வேலைக்கு, காட்டுக்கு வேட்டைக்கு இனிமேல் அப்படி தான் போக முடியும். அவங்கள தான் விறகு பிறக்க சொல்லிட்டு விற்க சொல்லிட்டு கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறாங்க. எங்களுடைய மனக்குமுறல தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே சொல்கிறேன். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஐயாவுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இத்தனை நாள் 9 நாள் போராட்டம் நடத்தியாச்சு. இனிமேல் எங்களால் போராட்டம் நடத்த முடியாது. சத்தியமாக எங்களால் நடத்த முடியாது. எதுவுமே இல்லைங்க, காசே இல்லை எங்ககிட்ட. எங்க என்னங்க பண்ணுறது? எல்லாத்துக்கும் காசு கொடுக்க முடியல, எல்லாத்துக்கும் சாப்பாடு போட முடியல. மனக்குமுறலா இருக்கு. தமிழக முதல்வர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? பள்ளிக்கூடங்களை கேட்கிறோம். எங்க வீடு கட்ட, எங்களுக்கு வீடு கட்டினா, எனக்கு சொத்து சுகம் கட்டினா, எனக்கு இடம் கட்டினா, என்னங்க இப்படி பண்றாங்க? நாங்க என்னங்க செஞ்சோம்?
நாளைக்கு என்ன ப்ரோ?
நாளைக்கு என்ன பண்ணணும்? எங்களுக்கு மனநிலையே சரியில்லாம இருக்கு. எங்களுக்கு மனநிலையுமே சரியில்லாம இருக்கு. நாளைக்கு என்ன போராட்டம் பண்ண போகணும்னு எனக்கே தெரியல. அது என்ன வேணா நடக்கலாம், என்ன நடக்கலாம். தமிழக முதல்வர் தலைமை தாழ்ந்து கேட்டுக்கிறேன். ஐயா கலைஞர் பிரிவுல தான் எங்களுக்கு ஜாதி சான்று வழங்கினாங்க. 15 ஆய்வுக்குழு, 15 ஆய்வு போட்டாங்க. கலைஞர் ஐயா தலைமையில தானே கொடுத்தாங்க. இப்ப நானும் வாங்கியிருக்கேன் இல்லைன்னு சொல்லுங்க. என் பிள்ளை கேட்டா ஆன்லைன்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அவன் படிப்பு கெடுது, காலேஜுக்கு போறான், படிப்பு கெடுது. எனக்கு என்ன சொல்றேன்னா, தமிழ் முறையா கும்பிட்டு கேட்டுக்கிறேன், காலை தொட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் இதில் தலையிட்டு உடனடியாக எங்களால் நாளைக்கு போட்டு நடத்தவே முடியாதுங்க. சாப்பாடு காசு இல்லை, எதுக்கு காசு இல்லை. நாளைக்கு எங்களால் போட்டு நடத்தவே முடியல. இருந்தால் செத்தால் நடத்துவோம், கொடுக்கலன்னா நடத்துவோம். முதலமைச்சர் ஐயா தலையிட்டு, கல்வித்துறை ஐயா தலையிட்டு, அன்பில் மகேஷ் தலையிட்டு, ஆயுதத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தலையிட்டு இதுக்கு உடனே தீர்வு காண்டனா நாளைக்கு என்ன வேணா நடக்கும். பஸ் மேல கூட நடக்குங்க. சொல்ல வர அவ்வளவுதாங்க. பஸ் மேல படுத்துக்குருவோம், பஸ் ரோட்டை நடு ரோட்ல படுத்துக்கிறோங்க. வேற வழி இல்ல. தயவு செய்து ஐயா எங்களுக்கு கண்டிப்பா. என் பேர் கண்ணன், சத்தியமூர்த்தியார் காட்டாங்க சமுதாய பொருளாளர். எங்க பிள்ளைகளுக்காக கேட்கிறேன், அவங்க உரிமைக்காக கேட்கிறேன். தயவு செய்து செய்து கொடுங்க ஐயா. தமிழக ஐயா, தயவு செய்து கொடுங்க ஐயா.